வணக்கம். கௌரி கல்யாண வைபோகமேங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? இப்போ கௌஷிகாத்தில் என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஹலோ அப்பா, எப்படி இருக்கேள்? நன்னா இருக்கேன்டா. நீ கௌரியோட பேசினியா? பிடிச்சிருக்கா? உங்ககிட்ட இருந்து தகவல் வந்தப்புறமா அவாத்துல சொல்கிறோன்னு சொல்லியிருக்கோம். எனக்கு பிடிச்சிருக்குப்பா. கௌரியை மட்டும் இல்லை, அவாத்துல எல்லாரையுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மாமா, மாமி, ஹரி எல்லாரும் என்னமோ ரொம்ப நாள் பழகிட மாதிரி பேசினா. அண்ட் கௌரி ரொம்ப சிம்பிள், அலட்டலே இல்லாமல் பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம்ப்பா. ஆமாண்டா கௌஷிக், அந்த மாமி பண்ணின டிஃபன் சூப்பராக இருந்ததுடா. அதுக்காவானும் நீ கௌரியை கல்யாணம் பண்ணிக்கணும். உன்னை சாக்க வச்சு நானும் அப்பப்போ அங்கே போய் நல்ல டிஃபன் சாப்பிட்டுட்டு வருவேன் என்ற ஸ்வேதாவை பார்த்து லட்சுமி மாமி முறைக்க ஆரம்பிக்க, பத்து மாமா, இது ஏதுடா கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த பொண்ணு சம்மந்தி சண்டையை ஆரம்பித்து விடுவாள் போல இருக்கே என்று நடுவில் புகுந்து, டேய் என்னடா அது மொத்தமாக கவுந்துட்டிய? சரி சரி, இனிமே ஃபர்தராக நாங்கள் பேசிட்டு உனக்கு அப்டேட் கொடுக்குறோம், சரியா? நீ உன் கனவை கண்டினியூ பண்ணு, நான் ஃபோனை வைக்கிறேன் என்ற கிண்டலுடன் பேச்சை முடித்தார் பத்து. 2 நாட்களுக்கு பின், ஜானு, பத்மநாபன் ஃபோன் பண்ணார். அவாத்துல எல்லாருக்கும் பூரண சம்மதமா, வெள்ளிக்கிழமை நேர வாங்கோ, மற்ற விஷயம்லாம் பேசலான்னு சொன்னார். அம்மா காமாட்சி கண்ணை திறந்துட்ட, ரொம்ப சந்தோஷம்ண்ணா, நாம் நேர போய் பேசலாம். இப்போ முதல்ல கோவிலுக்கு போய் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம். ஹரி, நீ ஆத்த பார்த்துக்கோ, நானும் அப்பாவும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம் என்று உள்ளே நுழைந்த ஹரியிடம் கூறியவாறு அர்ச்சனைக்கு தேவையானவற்றை எடுத்து வைக்க ஆரம்பித்தாள் ஜானகி. ஏன்னா நாளைக்கு நாம் மாப்பிள்ளையாத்துக்கு போகணுமே, நம்ம கௌரிக்கு நாம் என்ன பண்ண போகிறோன்னெல்லாம் பேசிக்கவே இல்லையே. உங்களுக்கு ஒன்றுமே இப்போ வேலை இல்லைன்னா எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிடலாமா? ஆஃபீஸிலிருந்து வந்த ராமனிடம் காப்பியை நீட்டிக்கொண்டே ஜானகி கேட்டார். எனக்கு ஒன்றும் வேலை இல்லை ஜானகி, நாம் உட்கார்ந்து பேசி முடிக்கலாம். உன் தம்பி ஃபோன் பண்ணியிருந்தான். என்ன திடீர்னு? ஆத்துக்கு எதுவும் பண்ணலையே, அலமு கூட காத்தால பேசினாளே, ஒன்றும் சொல்லலை. ஓ சரி, நீ அலமு கூட தான் பேசிட்டு இருந்தியா? அவன் இங்கே தான் முதல்ல பண்ணானா? ஃபோன் ரொம்ப நேரமாக எங்கேஜாக இருந்ததுனால எனக்கு பண்ணியிருக்கான். உனக்கு தான் அவளோட பேச ஆரம்பித்தா வைக்கவே மனசு வராதே. சனிக்கிழமை இங்கே வரேன்னு சொன்னான். மாப்பிள்ளையாத்துல என்ன சொன்னான்னு கேட்டுண்டு அப்படியே அவன் என்னெல்லாம் பண்ணணும்னு கேட்டுட்டு போறேன்னு சொன்னான்.
ஹரி வந்தாச்சா? கௌரி ஆஃபீஸ்லேருந்து எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னா? ஹரி வந்தாச்சு, கோவிந்தாத்து வரைக்கும் போயிருக்கான், இப்போ வந்துடுவான். கௌரிக்கு இன்னைக்கு ஏதோ கால் இருக்கான், அதனால வர 10 மணி ஆகும்னு ராத்திரிக்கும் சேர்த்து டிஃபன் எடுத்துட்டு போயிட்டா. ஆஃபீஸில் வாங்கி கொடினா கூட கேட்கல. போமா, அந்த காஞ்சி பண்ண சாப்பாட்டை எவ திம்பான்னு சொல்கிற. இவ கல்யாணம் ஆகி போனா என்ன பண்ண போறாளோ? ஆத்துலேயும் வேலை செஞ்சு ஆஃபீஸ்லேயும் வேலை செஞ்சுன்னு ஓஞ்சு போயிட போறா. பெண்ணை பற்றி கவலைப்பட ஆரம்பித்தார் ஜானகி. இத்தனை நாள் அவ வேலை செய்யலைன்னு கஷ்டப்பட்ட, இப்ப செய்ய போறாளேன்னு கஷ்டப்படுற. உன்னை புரிஞ்சுக்கவே முடியல ஜானகி. இது பெண்ணை பெத்த அம்மாக்கள் எல்லாரும் படுறது தானா? நம்மாத்துல இருக்கிற வர பாசம் உள்ளுக்குள்ள இருந்தாலும் அதை வெளியில காமிச்சா ஏற்கனவே ஏணி மேலே ஏறி நிற்கிறவ இன்னும் மாடி மேலே நிப்பாளேன்னு கண்டிப்பா இருக்கிற மாதிரி இருந்தேன். இனி அவ கல்யாணம் ஆகி போயிட்டா தனியா சமாளிக்கணுமேன்னு கவலை வந்துடுத்து. நீ கவலையே படாத ஜானு, நம்ம கௌரி அதெல்லாம் தூள் கிளப்பிடுவா. அவ எத்தனைக்கு எத்தனை விளையாட்டுத்தனமா இருக்காளோ அத்தனைக்கு பொறுப்பாகவும் இருப்பா. உனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருந்தியே, அப்ப ஆத்தையும் பார்த்துண்டு உன்னையும் பார்த்துக்கலையா? தன் மனைவியின் கவலையை போக்க ஆரம்பித்தார் ராமன். சரி ஜானகி, நாம கௌரிக்கு வாங்க வேண்டிய நகை புடவை இதை பற்றியெல்லாம் பேசிடலாம். அதுக்கு பட்ஜெட்டும் போட்டுடலாம். அது கௌரி இருக்கும்போது பண்ணினா அவளுக்கு அம்மா அப்பா நமக்காக இத்தனை செலவழிக்கிறாள்னு கஷ்டமாக இருக்கும் என்றார். ஜானகியும் தெளிந்து, நீங்கள் சொல்கிறது கரெக்டுண்ணா. குழந்தைக்கு நேரம் பேசினா அவள் மனசு சங்கடப்படும். இப்போவே பேசி முடிச்சுடலாம். நாளைக்கு அவாத்துல பேசுறதுக்கும் வசதி. இருங்கோ, நான் போய் ராத்திரி டிஃபனுக்கு சப்பாத்தி மாவை பசைஞ்சு வச்சுட்டு அப்படியே நோட் புக்கும் எடுத்துட்டு வரேன். நாம் உட்காந்து லிஸ்ட்டு போட்டு முடிச்சுடலாம் என்றார். தன் வேலையை அரை மணியில் முடித்து ஜானகி வரவும் ஹரி வீட்டிற்குள் நுழையவும் சரியாக இருந்தது. தான் வந்தது கூட தெரியாமல் அதி தீவிர யோசனையில் இருந்த ராமனை உலுக்கிய ஹரி, என்னப்பா ஏதோ ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கேன், ஏதானும் பிரச்சனையா, ஆஃபீஸ் விஷயமா என்று கேட்டான். சே சே, பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை ஹரி. கௌரி கல்யாண பட்ஜெட் போடலான்னு நானும் அம்மாவும் பேசிட்டோம். அதான் என்னெல்லாம் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஓ சரிப்பா, நான் ஏதானும் பண்ணணும்னா சொல்லுங்க. இல்லைடா, இப்போதைக்கு வாங்க போகிறது இல்லை. அது கல்யாண தேதியை முடிவு பண்ணிட்டு அப்புறம் வாங்கிக்கலாம். ஓ அப்பா சரி, நீங்களும் அம்மாவும் சேர்ந்து பேச முடியுங்க. எனக்கு படிக்க நிறைய இருக்குது, நான் ரூமுக்கு போகிறேன். ஹரிக்கு காப்பியை கொடுத்துவிட்டு நோட்டு புத்தகத்துடன் வந்த ஜானகி பிள்ளையார் சுழி, முருகர் துணை, ஸ்ரீராம ஜெயம் எல்லாம் எழுதி பட்ஜெட் போட ஆரம்பித்தாள்.
ஜானகி, நாம கௌரிக்கு போட போகிற நகை பற்றி மட்டும் நாளைக்கு சொல்லலாமா, இல்லை பாத்திரம் பண்டம் இதை பற்றியும் பேசணுமா? எனக்கு ஒன்றும் தெரியலண்ணா. ஒன்று பண்ணலாம், எல்லாத்தையும் இப்போ முடிவு பண்ணிட்டு நாளைக்கு அவாத்தில் கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்லிக்கலாம். இப்போ முதல்ல நகை. கௌரிக்கு ஏற்கனவே பண்ணி வச்ச 25 சவரன் நகை இருக்குது. இது கூட இன்னும் ஒரு 10 பவுன் சேர்த்து 35 சவரனா போட்டுடுறோன்னு சொல்லலாம். அதுக்கு மேலேனா நமக்கு கஷ்டம். அது சரிதான். இப்போ விற்கிற விலைக்கு இதுவே 2-3 லட்சம் ஓடி போயிடும். அப்புறம் இந்த டௌரி பற்றி எப்படி கேட்கறது? நாம் நேரடியாக கேட்டால் ஏதானும் தப்பாக நினச்சிப்பாளோ? அதுக்குன்னு நாம் கேட்காமையும் இருக்க முடியாது. குடும்பத்தில் முதல் கல்யாணமாகியால் ராமன் என்ன பேசுவது எப்படி பேசுவது என்று தெரியாமல் திண்டாடினார். எனக்கும் தெரியல. நாசுக்கா வேணா கேட்டு பார்க்கலாம். நீங்கள் டௌரி வாங்குவீங்களா என்பதை எப்படி நாசுக்காக கேட்பது என்று தெரியாமல் சரி, அதை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று டீலில் விட்டார் ராமன். நான் அப்பப்போ பாத்திரக்காரனுக்கு போட்டு வாங்கின பாத்திரமே நிறைய இருக்கு. அதை தவிர எனக்கு எங்கள் ஆற்றுல கொடுத்ததெல்லாம் பாலிஷ் போட்டு வச்சுடலாம். மிக்சியும் குக்கரும் மட்டும் புதுசாக வாங்கினா போதும். எப்படியோ அவள் சிங்கப்பூரில் தான் குடுத்தனம் பண்ண போகிறா. அதனால் அவாத்துல கார் ஸ்கூட்டர் எல்லாம் கேட்க மாட்டான்னு நினைக்கிறேன். அதுவும் சரிதான். கட்டிலும் மெத்தையும் புதுசாக வாங்கிடலாம். அதை மட்டும் அவள் இஷ்டத்துக்கே வாங்க சொல்லிடலாம். அவாத்து ஃபர்னிச்சருக்கு ஏற்ற மாதிரி அவள் வாங்கிக்கிட்டோம். சரிண்ணா. அப்புறம் மாப்பிள்ளைக்கு நிச்சயத்தப்போ மோதிரமும் பிரேஸ்லெட்டும் போட்டுட்டு கல்யாணத்தப்போ செயின் போட்டுடலாம். அதே மாதிரி அவாத்துல என்னென்ன சீர் வைப்பான்னு கேட்டுக்கணும். ஒரு ஒரு ஆத்துலேயும் இதெல்லாம் வித்தியாசப்படும். சரி ஜானகி, நீ எழுதி வச்சுட்டல்ல, நாளைக்கு பேசும்போது இதை தவிரவும் அவ ஏதானும் கேட்டாலும் நம்மளால முடிஞ்சா செஞ்சுடலாம். ஆமாண்ணா, அந்த மாமா மாமி ரொம்ப நல்லவாளா இருக்கா. நாமளும் ரொம்ப கராரா இல்லாம முடிஞ்ச அளவு பண்ணிடலாம். சரி ஜானகி, நீ போய் வேலையை பாரு. நான் ஒரு நட நடந்துட்டு வரேன். அப்படியே அவாத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கும் பூ பழம் வாங்கிட்டு வரேன். நீங்கள் வெறும்னு நடந்துட்டு மட்டும் வாங்கோ. பூ பழம்லாம் நாளைக்கு அவாத்துக்கு போகிற வழியில் வாங்கிக்கலாம். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவும் சரிதான். சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். மறுநாள் காலையில் எப்பொழுதும் போல ஜானகியின் சுப்பிரபாதத்துடன் கண் விழித்த கௌரியை கலாய்க்க ரெடியானான் ஹரி. கௌரி, இன்னைக்கு நம்ம அம்மா அப்பா எங்கே போக போறான்னு தெரியுமா? தெரியலையேடா, எங்கப்பா போக போறேள்? கௌரி, அம்மா அப்பா இன்னைக்கு உன் வருங்கால மாமியாராத்துக்கு தான் போறா. அவ கையில காலில் விழுந்தானோ உன்னை அவாத்து மாட்டு பொண்ணா ஏத்துக்க சொல்லி கேட்க தான் இந்த படையெடுப்பு.
கூடவே உன்னை திருப்பி அனுப்பாம இருக்க ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் அவளுக்கு கொடுக்கலான்னு இருக்கா என்று சொல்ல கௌரி தன் அன்னையிடம் திரும்பி, என்னம்மா சொல்கிறாய்வோ? கௌஷிகாத்துலேருந்து ஏதானும் டிமாண்ட் பண்ணாளா என்ன? அப்படிலாம் இருந்தால் இந்த இடமே வேண்டாமா. இப்போவே இத்தனை கேட்குறவா கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் நிறைய தான் கேட்பா. ஸோ நீங்கள் எங்களுக்கு தோதுப்படாதுன்னு சொல்லிடுங்க. உங்களை கஷ்டப்படுத்திட்டு ஒரு கல்யாணம் எனக்கு வேண்டாம் என்று விஷயமே தெரியாமல் பொரிய ஆரம்பித்தாள். கௌரி, உன்னை அம்மா அவசர கொடுக்கன்னு சொல்றதுல தப்பே இல்லை. அவ ஒன்றுமே கேட்கல. நாங்கள் தான் என்ன நம்மளால முடியுங்கிறத அவாத்துல சொல்ல போகிறோம். அது கூட அவ கேட்கல. பின்னாடி எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் இப்போவே தெளிவுபடுத்துகிறோம். உடனே அவ எப்படி பின்னாடி பிரச்சனை பண்ணலான்னு ஆரம்பிக்காத. ஒரு கல்யாணம்னா அதில் கலந்துக்க போகிறது நம்ம 4 பேர், அவ 4 பேர் இல்லை, சொந்தக்காரா ஏகப்பட்ட பேர் வருவா. யாரும் எதுவும் சொல்கிற மாதிரி வச்சுக்க கூடாது. அதனால தான் இன்னைக்கு அவாத்துக்கு போகிறோம் என்று ராமன் சார் நீண்ட விளக்கமளிக்க, எல்லா விளக்கமும் கேட்டாச்சா? இனி அனு குளிக்க போகிற உத்தேசம் இருக்கா இல்லையா என்று ஜானகி கேட்க, சாரிப்பா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன் என்று மன்னிப்பு கேட்டுவிட்டு, நாம ஏன் விஷயமே தெரியாமல் உளறுகிறோம் என்று யோசித்தவாறே குளிக்கச் சென்றாள் கௌரி. நீங்கள் எத்தனை மணிக்கு ஆற்றுக்கு வருவேன்? அவாத்துல ஒரு 5 மணிக்கு இருக்கா மாதிரி போலாமா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஜானு. நான் ஏற்கனவே ஆஃபீஸில் அரை நாள் லீவு சொல்லிட்டேன். 2 மணிக்குள்ளே ஆற்றுக்கு வந்துடுறேன். நாம் ஒரு 3 மணிக்கு கிளம்பி போகலாம். கடைக்கு போயிட்டு அவாத்துக்கு போக சரியாக இருக்கும். சரி, நானும் குளிச்சு ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன் என்றபடியே கிளம்பி சென்றார் ராமன். வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்ததில். ஆற்றுல கௌரி ஹரி எல்லாம் சௌக்கியமா? ராமன் தம்பதிகளை உபசரித்தபடியே கேட்டார் பத்து. எல்லாரும் நன்னா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கேள்? ஸ்வேதா எங்க காணோம்? நாங்களும் சௌக்கியம்தான், ஸ்வேதா காலேஜ் போயிருக்கா என்றபடியே வந்து அமர்ந்தார் லக்ஷ்மி மாமி. இந்தாங்க மாமி, கொஞ்சம் பூ பழம் வாங்கின்னு வந்தோம், உள்ள கொண்டு வைங்கோ. எதுக்கு இத்தனை வாங்கின்னு வந்திருக்கேள்? சும்மா கொஞ்சம் போல போறாதா? எல்லா பழத்திலும் ஒரு டஜன் இருப்பதை பார்த்து ஷாக் ஆகி லக்ஷ்மி கேட்க, பரவாயில்ல வேங்கோ, குழந்தைக்கு ஜூஸ் போட்டு கொடுங்கோ, இந்த வெயில் காலத்துக்கு நல்லது. ஜானகி அக்கறையுடன் சொல்ல, ஆஹா மாமி நமக்கே வேலை வச்சுட்டாளே என்று ஆதங்கப்பட்டாள் லக்ஷ்மி. என்ன சாப்பிட்றேள்? காப்பியா இல்லை ஜூஸ் மாதிரி ஜில்லுன்னு குடிக்கிறேளா? உபசரிப்பில் இறங்கினாள் லக்ஷ்மி. சித்த நேரம் போகட்டும், ஆத்த ரொம்ப நீட்டாக வச்சிருக்கேள். ஹாலின் அலங்காரங்களை புகழ்ந்தபடியே அமர்ந்தார் ஜானகி. அச்சோ, இதில் என் பங்கு எதுவுமே இல்லை, எல்லாமே ஸ்வேதா வேலை தான். கை வேலை எல்லாமே அவ பண்ணினது தான். வீடு டெக்கரேஷன் முழுக்க பண்ணுறது அவ தான். எங்கே எந்த எக்ஸிபிஷன் போட்டாலும் மொதல் ஆளாக போய் வாங்கிட்டு வந்துடுவா. இப்படியே ஏகப்பட்டது சேர்ந்து போச்சு. இதில் வேற தீம்னு சொல்லிட்டு இந்த மாதம் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அடுத்த மாதம் புதுசாக வைப்பா.
இதுவரை பெருசாக செலவு வைக்காதனால நாங்களும் ஒன்றும் சொல்கிறதில்ல. லட்சு மாமி அழுத்தபடியே ஸ்வேதா புகழ்பாட ஜானகிக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. ஐயோ கௌரி, உன் நாத்தனார்கிட்ட ஏகப்பட்ட வித்தை இருக்கும் போல இருக்கே. நீ நம்மாத்து சுவத்தில் செய்கிற ஒரே அலங்காரம் சாந்தை இட்டுண்டு அங்கங்கே ஈஷி வைக்கிறது தான். கேட்டா அம்மா இது மாடர்ன் ஆர்ட்மா, செலவே இல்லாமல் உனக்கு வால் பெயிண்டிங் பண்ணுறேன் பாரு அப்படிம்ப. அதையும் இங்கேயும் செஞ்சா ரெண்டாம் நாள் கூட இல்லை, முதல் நாளே அனுப்பிடுவாளே என்று மனதிற்குள் கவலைப்பட ஆரம்பித்தார். உள்ளுக்குள் பயந்தாலும் வெளியில் சிரித்தபடியே, குழந்தை ரொம்ப திறமசாலி போல இருக்கு, எல்லாம் பார்த்து பார்த்து பண்றா, கௌரிக்கு இது எதுவும் தெரியாது என்று சொல்ல, அச்சோ மாமி, அதுக்காக நான் சந்தோஷப்படுறேன். ஸ்வேதா பண்ற செலவே தாங்கலை, இதுல கௌரியும் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சா கௌஷிக் பாவம் என்று ஒரே வரியில் ஜானு மாமியின் பயத்தை போக்கினாள் லட்சு மாமி. அதுவும் சரிதான். அப்புறம் இன்னைக்கு நாங்கள் வந்ததே முக்கியமாக கல்யாணத்துக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு உங்ககிட்ட பேசிட்டு போகத்தான். நீங்கள் உங்கள் தரப்பை சொல்லிட்டேன்னா எங்களுக்கும் பிளான் பண்ண கொஞ்சம் சுலபமாக இருக்கும். சம்பிரதாயமெல்லாம் ஒன்றா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை உங்காத்து வழக்கம்னு ஏதானும் இருந்தாலும் சொல்லுங்க, அதையும் பண்ணிடலாம். எங்கள் ஆற்றுல கௌரி கல்யாணம் தான் முதல் கல்யாணம், அதனால யாரும் எந்த குறையும் சொல்லாமல் நடக்கணுமேன்னு கவலையாக இருக்கு. தன் மனக்கவலையை லக்ஷ்மியிடம் கூறினாள் ஜானகி. தானும் பெண்ணை பெற்றவராயிற்றே. ஜானகியின் கவலை உடனே புரிந்தது. கவலையே படாதீங்க மாமி, எல்லாம் ஜமாச்சுள்ளா. சம்பிரதாயமெல்லாம் இப்போ சாஸ்திரிகள் சொல்றது தானே ஆயிடுத்து. எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு சொல்லுங்க. நான் போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அதில் தாலி கட்டி கூட முடிக்கலை. மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. அவளோட அம்மா அப்பாவும் மாப்பிள்ளை வந்தாச்சா மாட்டு பொண்ணு வந்தாச்சான்னு இன்னொரு பக்கம் கை கொடுத்துட்டு இருந்தா. பாவம் சாஸ்திரிகள் தான் அடுத்த மந்திரத்தை ஆரம்பிக்கணுமேனு தவிச்சுட்டு இருந்தார். அதே மாதிரி சீர்வரிசை பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை மாமி, நீங்கள் ஆத்த பார்த்த மாதிரி இருக்குமேனு தான் வர சொன்னோம். மற்றபடி அவ உங்கள் பொண்ணு, நீங்கள் என்ன பிரியப்படுறீங்களோ உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க போகிறோம். போட்டுக்க போகிறது அவ தானே. அதே மாதிரி பாத்திரம் எல்லாமும் வாங்க வேண்டாம். அங்கே ஏற்கனவே கௌஷிக் சமைச்சு சாப்பிட்டுன்னு இருக்கான், அதனால பாத்திரமும் இருக்கு. நீங்கள் ஏகப்பட்டது வாங்கிட்டு அப்புறம் கொண்டு போக முடியலன்னா உங்களுக்கும் வருத்தமாக தானே இருக்கும் என்று லக்ஷ்மி சொல்ல, லட்சுமாமி கலக்கிட்டை, உங்களை மாதிரி எல்லா சம்பந்தியாத்துக்காராலும் இருந்தா நாட்டில் எங்கேயுமே ஸ்டவ் வெடிக்கவே வெடிக்காது. அது சரிதான் மாமி, இருந்தாலும் எங்க ஆசைன்னு ஒன்று இருக்கே. கௌரிக்கு 35 பவுன் போடலான்னு இருக்கோம், அது உங்களுக்கு பரவாயில்லையா? அப்புறம் இந்த டௌரி விஷயம் என்று ஜானகி இழுக்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நகை போட்டுக்க போகிறது கௌரி தான். அதனால் அவளுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுங்க போகிறோம். அப்புறம் 30 வருஷம் முன்னாடி நடந்த எங்கள் கல்யாணத்தப்போவே வரதட்சணை வாங்குறத கண்டித்து பேசினார் எங்கள் அத்து மாமா. அதனால் எங்கள் ஆற்றுல கௌரிங்கிற வார்த்தை தான் கேட்குமே தவிர டௌரிங்கிறது கேட்காது. எங்களுக்குன்னு டிமாண்ட்ஸ் எதுவும் கிடையாது. ஏன்னா நான் சொல்கிறது கரெக்ட் தானே? நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும். லக்ஷ்மி சொல்கிறாப்புல எங்களுக்கு டிமாண்ட்ஸ் எதுவும் இல்லை. எங்கள் பக்கம் மனுஷா கொஞ்சம் ஜாஸ்தி. அவளை மட்டும் கல்யாணத்தில் நன்னா கவனிச்சு அனுப்பினா போகிறோம். அப்புறம் ராமன், நான் எங்கள் அத்து ஜோசியர்கிட்ட பேசினேன். அவர் அக்டோபர் நவம்பர் 2 மாதத்துலேயும் நாள் குறித்து கொடுத்துருக்கார். நீங்களும் பாருங்கோ, உங்களுக்கு தோதுபடுற நாளில் வச்சுக்கலாம். ஆற்றுக்கு போயிட்டு நிதானமாக யோசிச்சு சொல்லுங்கோ. கண்டிப்பாக. இது மே மாதம், நவம்பர்னா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கும் நாங்கெல்லாம் கலந்து பேசி உங்களுக்கு சொல்கிறோம். இன்னும் 5 மாதம்தான் இருக்குது. மண்டபம் புக் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. ராமன் தன் போக்கில் பேசிக்கொண்டே போனார். ராமன், கவலைப்படாதீங்கோ. உங்களுக்கு எனி டைம் எனி ஹெல்ப் கேளுங்கோ, செய்ய ரெடியாக இருக்கோம். நீங்கள் மட்டும் தனியாக கஷ்டப்பட வேண்டாம். பத்து கூற ராமன் நிம்மதி பெருமூச்சு விட்டார். சரி மாமி, நான் உங்களுக்கு குடிக்க எடுத்துட்டு வரேன். நீங்கள் இருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் போகணும். உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நன்னா பண்ணுவேன். எங்கள் அத்தை சின்ன குட்டி நீங்கள் பண்ணுற டிஃபனை அவள் வந்து சாப்பிட்றதுக்காகவே கௌஷிக்க கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல சொன்னா என்று சிரித்தவாறு சொல்லியபடி லக்ஷ்மி மாமி கிச்சனுக்கு போக அவருக்கு ஹெல்ப் செய்யும் சாக்கில் ஜானகியும் அவரை பின்தொடர்ந்தார். ஹலோ கௌரி, எப்படி இருக்க? மதிய உணவு சாப்பிட்டு கொண்டிருந்த கௌரிக்கு கௌஷிக்கிடமிருந்து ஃபோன் வர, இவர் ஏன் இப்போ பண்றார் என்று யோசித்தபடியே ஃபோனை எடுத்தாள் கௌரி. வெரி ஃபைன் கௌஷிக், நீங்கள் எப்படி இருக்கேள்? இது என்ன காத்தாலேயே ஃபோன், அதுவும் ஒர்க்கிங் டேல? சாதாரணமாக சண்டே, அதுவும் குடும்பமே ஒன்றா ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது தானே பண்ணுவேன். அடிக்கள்ளி, அப்போ உனக்கு என்கிட்ட தனியாக பேசணும்னு இருக்கா? இதை முன்னாடியே சொல்லியிருந்தா உன் செல்ஃபோனுக்கே நீ தனியாக இருக்கும்போது பண்ணியிருப்பேனே. தேவையில்லாமல் நல்ல பையனாக ஆற்று ஃபோனுக்கு பண்ணியிருக்க மாட்டேனே. ஐய, அப்படியே பண்ணிட்டாலும் காலேஜ் ப்ரொஃபஸர் மாதிரி என்ன ப்ராஜெக்ட் பண்ணுற, டெஸ்டிங்க்கு எந்த டூல் யூஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி வைவா கேள்விகளாக கேட்க போகிறேன். இதுக்கு எதுக்கு தனியாக பேசிண்டு? நான் உங்களோட பயமே இல்லாமல் கான்ஃபரன்ஸ் கால் கூட பேசுவேன்.
கௌஷிக், இது உனக்கு கிரேட் இன்சல்ட்டுடா. ஏதோ பாவம் சின்ன பொண்ணாச்சே, ஏடாகுடமாக பேசினா பயந்துர போறியேன்னு பார்த்து பேசினா நீ என்னையே கிண்டல் பண்ணுற. இனிமே பாரு, மாமனோட ரொமான்ஸ் பார்த்து அப்படியே அரண்டு போயிட போற. இன்னையிலேருந்து கௌஷிக் ரெமோவா மாறப்போகிறான். மனசில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோ செல்லம். யாரு நீங்கள் ரெமோவா? நம்பிட்டேன். அண்ணினா ஆகாமல் இருந்தா சரி. அதை விடுங்கோ, முதல்ல எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லுங்க. சும்மாதான். எனக்கு ஒரு பட்சி வந்து நீ என்னையே நினச்சி ஏக்கத்தில் வாடுறதா சொல்லித்தா, அதான் உடனே பண்ணிட்டேன். அது சரி, அது ஏக்கத்தில் வாடலை, இது லஞ்ச் டைம் இல்லை, அதனால் பசியில் கொஞ்சம் வாடி போயிருந்தேன். சரி, நீங்கள் சும்மாவெல்லாம் பேச மாட்டேளே, எங்கேயோ இடிக்கிறதே, என்ன பண்ணிட்டு இருக்கேள் இப்போ? நானா பீனாவோடையும் பானுவோடையும் கையில் பீரோட கடலை போட்டுன்னு இருக்கேன். நீ என்ன பண்ணுற? நான் மதுவோடையும் மாதவோடையும் கையில் மோரோட அதையே பண்ணிட்டு இருக்கேன். அடிப்பாவி, நான் இப்படி சொன்னால் உடனே கண்ணை கசக்கிண்டு அவளா யாருன்னு கேட்பேன்னு பார்த்தா நீ ரைமிங்கில் கவுண்டர் அட்டாக் கொடுக்குற. இதெல்லாம் நன்னா இல்லை சொல்லிட்டேன். ஹா, யாரு? நான் கண்ணை கசக்கிண்டு ஜோக் அடிக்காதீங்கோ. முடிஞ்சா நாங்கெல்லாம் 4 பேரை அழ வைப்போமே தவிர நாங்கள் அழமாட்டோம், தெரிஞ்சுக்கோங்க. லைசன்ஸ் இருக்கிற என்னோட பேசுறதுக்கே 1000 வாட்டி யோசிக்கிறேன், இதில் பீனா பானுவோட பேசிட்டாலும் சரி. இப்போ நீங்கள் ஏதோ முக்கியமாக பேசணுன்னு தானே ஃபோன் பண்ணேன், அதை சொல்லுங்க. எனக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கான்ஃபரன்ஸ் கால் இருக்கு, ஓடணும் என்று தன் தோழிகளுடன் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு நடந்து கொண்டே பேசினாள் கௌரி. இல்லை கௌரி, நீ இப்போ ஒரு 1.5 வருஷமாக வேலைக்கு போறல்ல, எத்தனை சேவிங்ஸ் வச்சிருக்க என்று கௌஷிக் கேட்க, இது என்ன இப்படி கேட்கிறார் என்று கௌரி அதிர்ச்சியாகி, எதுக்கு இப்போ திடீர்னு பேலன்ஸ் பற்றியெல்லாம் கேட்கிறேன் என்று சந்தேகத்தோடு கேட்டாள். என்கிட்ட சொல்றதுல என்ன கஷ்டம்? ப்ளீஸ் கௌரி, ஒரு விஷயத்துக்காக தான் கேட்குறேன், கண்டிப்பாக தப்பான எண்ணத்தோட இல்லை, சொல்லு என்றான். அது ஒரு 3 லட்சம் இருக்கு. ஆனால் அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்ட கௌஷிக், அதை அப்படியே உன்னோட அப்பா கிட்ட கல்யாண செலவுக்கு கொடுத்துரு என்று சொல்ல ஒரு நிமிடம் என்ன பேசுவது என்றே தெரியாமல் கௌரி நின்று விட்டாள். கௌரி, ஹலோ கௌரி, லைன்ல இருக்கியா? ஹலோ என்று பல முறை கௌஷிக் அழைத்த பின்பே சுய உணர்வை அடைந்தாள் கௌரி. சாரி கௌஷிக், ஒரு நிமிஷம் நீங்கள் சொன்ன உடனே ஒன்றும் புரியல, அதான் thanks Kaushik, எங்கள் ஆத்து நிலவரம் தெரிஞ்சுண்டு என்னை பணம் கொடுக்க சொன்னதுக்கு என்று மனம் நெகிழ்ந்து பேச ஆரம்பிக்க.
Hey stop stop. First of all அது நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். அதை நீ இதுக்காக செலவழின்னு சொல்ல எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால் நான் ஏதோ பெருசாக பண்ணிட்டா மாதிரி thanks எல்லாம் சொல்லாத. நான் ஏன் உன்னை பணம் கொடுன்னு சொன்னேன்னா, உங்கள் ஆற்றுல யாருமே உன் பணத்தை எடுத்து செலவழிக்க மாட்டா. ஆனால் நான் சொன்னேன்னு நீ அவ கிட்ட சொன்னா ஓரளவானும் கன்சிடர் பண்ணுவாளேன்னு தான். இப்போ என் சைடுலேருந்து கல்யாணத்துக்கு நான் செலவழிக்கிற மாதிரி நீ உன் சைடில் பண்ண போகிற, அவ்வளவுதான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.